வணக்கம். மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்களின் வார்த்தைகள் கேட்ட வரம் என்ற நூலில் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் பிறந்த நாள் கவியரங்கத்தில் அவர் வழங்கிய தலைமை கவிதை பட்டுக்கோட்டைக்கு ஒரு பாட்டு. இலக்கிய பிரபுத்துவத்தை எதிர்த்த கவிதை கலகக்காரன் பட்டுக்கோட்டையா மக்களின் பாட்டுக்கோட்டையா? பாரதி பாரதிதாசனிடம் இலக்கிய வழக்கு தமிழ் மக்களை நோக்கி மலையருவிகளாய் பொழிந்தது. பாமரன் தமிழ் பட்டுக்கோட்டை பாட்டில் ஒரு கடலாக முழக்கம் செய்தது. பட்டுக்கோட்டை பாடுவதற்கு முன் அவன் கவிதைகள் கம்மாக்கரைகளில் பூத்திருந்தன, கஞ்சி கலயங்களில் வேர்த்திருந்தன, சோழக்காட்டு கதிர்களில் சொல் சொல்லாய் உட்கார்ந்திருந்தன. கதிரடித்து போக வந்த சிட்டுக்குருவிகளின் சிறகுகளில் அவன் சந்தம் இருந்தது. கண்ணீரில் செந்நீரில் அவன் சொந்தம் இருந்தது. கல்யாண சுந்தரன் பாடிய தமிழ்தாய் நகரமாதர் சங்கத்தில் உறுப்பினர் இல்லை. உதட்டுச் சாயம் அடித்துக்கொண்டு ஊர்பணி செய்ய புறப்பட்டவள் இல்லை. சும்மாட்டின் மேல் குடம் சுமந்து தெம்மாங்கு பாடிக்கொண்டே சிற்றூரின் ஒற்றையடி பாதையில் நடந்தவள். அவனுக்கு கம்பனும் திருத்தக்க தேவரும் பாடிய காவியங்களை விட கிராமத்து பெண்ணின் கிழிபடா நலுங்கும் ஒப்பாரியும் நாக்கில் குளிர்ந்து விடும். தாலாட்டு மிக பிடிக்கும். கனிந்த மெட்டில் கட்டவிழும் மக்கள் பாட்டையெல்லாம் மனதில் எழுதி வைத்தாள் தமிழ்த்தாய். மற்றவற்றை பனை ஓயல் ஓலையிலே இட்டு வைத்தாள். ஒப்பனை இல்லாத நிலா ஒளி போல அவன் பாடல்கள். இயற்கையின் உதடுகளில் புறப்பட்ட புன்னகை பட்டுக்கோட்டையிடம் பாடலாக வெளிப்பட்டது. இட்டேரி தடம் போகும் பட்டிக்காடுகள் பக்கம் இலக்கிய ரதங்கள் போனதில்லை. அவன் கவிதை வண்டிகள் காளைகளின் கழுத்து மணி குலுங்க காட்டு வழி போகும். காணும் பூவெல்லாம் தலையசைக்கும். காற்று வந்து வந்து தொட்டுக்கொள்ளும். காடு விளைஞ்சென்ன மச்சான், நமக்கு கையும் காலும் தானே மிச்சம் என்றவன் கேட்டபோது வினாக்களுக்குள் வெப்ப விதைகள் விழுந்தன. கெஞ்சி கிடப்பதில் பஞ்சம் தெரியாது என்றவன் சொன்னான். பச்சை பயிர்களின் நரம்புகளில் பாய்ந்தது சிவப்பு ரத்தம். அவன் பாட்டை பதிவு செய்யும் போது பின்னணி வாத்தியங்களும் முன்னணிக்கு வர ஆசைப்படும். ஹார்மோனியமும் ஆயுதமாக அவசரப்படும். ஆற்றல் மிக்கவை அவன் பாடல்கள். அவற்றுக்கு உதட்டை அசைத்தவன் கூட உயர்ந்த பதவியில் உட்கார்ந்தான். எழுதிய அவனுக்கு மட்டும் வறுமையே விரல்களில் மோதிரமானது, பசியே வயிற்றுக்கு உணவானது.
சோக சூழலில் ஏழை சருகுகள் சுற்றுதடா கண்ணீர் கொட்டுதடா என்று பாடியபோது சருகுகளோடு தானும் ஓர் சருகாக சுழன்றவன் பட்டுக்கோட்டை. பொறுமை ஒரு நாள் புலியாகும், பொய்யும் புரட்டும் பலியாகும். மனக்காட்டின் சோகத்தை சுட்டெரிக்கும் கனல் கவிதையிலிருந்து கைக்கு தீப்பந்தமாய் மாறியது. மூக்கில் ரத்தம் கொட்டி செத்தவன் முன்னதாக தன் வாக்கில் ரத்தம் கொட்டி வைத்தான். இன்று சிலர் பாடலுக்காக மீட்டப்படும் போது வீணைக்கும் வயலினுக்கும் நாணம் வரும். ஆடை அவிழ்த்து அம்மணமாகும் இரட்டை அர்த்தங்கள். தபலாக்களுக்கும் தாளத்தை வெளியிட தயக்கம். எந்த ஆபாச நடனத்திற்கு பலியோ இந்த தாளம் என்று. பாடகியின் முக்கல் முனகலில் சிக்கி தவிக்கும் கித்தார் நரம்புகளில் காமக்கொப்பளங்கள். அம்மா என்னும் அருமை தமிழ்ச்சொல்லும் மெட்டுக்காரனால் கெட்டுப்போனது. பட்டுக்கோட்டை ஆடை கட்டி வந்த நிலவோ என்று பாடும்போது நிலாவை கூட நிர்வாணமாய் பார்க்க விரும்பவில்லை. இன்று நம் பாடலாசிரியர் தின்னும் பழத்தின் தோலுரித்தால் கூட சுளைகள் வெட்கத்தால் சுருங்கி போகின்றன நிர்வாணமாவதாக நினைத்து. சின்னஞ்சிறு கண்மலர் செம்பவள வாய்மலர் சிந்திடும் மலரே ஆராரோ தாலாட்டும்போது அவன் தொட்டிலில் தமிழ்த்தாயே ஒரு சேயாக வந்து கிடந்தாள். அவன் பாடப்பாட வளர்ந்தாள். தாய்க்கு பிள்ளை தமிழ் பாடிய அதிசய சேயவன். குழந்தையின் கையில் குலுங்கும் கிலுகிலுப்பையில் பட்டுக்கோட்டையின் பாட்டுகள் இருந்தால் அச்சம் அக்குழந்தையின் பக்கம் வர அஞ்சும். வேப்பமரத்து பேய்கள் அந்த பிள்ளையை பார்த்து கையில் தாயத்து கட்டிக்கொள்ளும். கல்யாண சுந்தரன் பாட்டை கர்ப்பமுற்ற பெண் கேட்டால் கருவறையிலிருந்து வரும்போதே குழந்தை கையில் செங்கொடியோடு வெளியே வரும். தனியுடைமை கொடுமை தீர தானே திரட்டும். தூங்காதே தம்பி தூங்காதே என்ற குரல் கேட்டதும் குழந்தை இறைவுகளை தோண்டி வெளிச்சமெடுக்க புறப்படும். அதன் பாதையில் பசை பூசும் சோம்பலின் முகத்தில் உதைவிழும். ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதாண்டா வளர்ச்சி. வாழும் குழந்தைகளுக்கு வழியை காட்டினான் பாடலை வளர்த்து. காயகல்பம் சாப்பிட்ட காவிகள் காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா என்று சுற்றளவு காண முடியா தொந்தியை தொட்டு தடவியபடி உதடுகளால் உபதேச உத்தியோகம் பார்த்தனர். நல்ல விலை போகுமென்றால் கை கமடல் கமண்டலத்தையும் விற்று காசாக்கும் துறவிகள். அன்றாடம் அழகான சுந்தரிகளுக்கு ஸ்பரிச தீட்சை வழங்கும் மகான்கள். பட்டுக்கோட்டை பாடம் சொன்னான், காயமே இது மெய்யடா, இதில் கண்ணும் கருத்தும் வையடா. சாக்குருவி வேதாந்தத்திற்கு சட்டென்று மாரடைப்பு.
வாழ முடியாமல் பாதியில் போனவன் மற்றவரை வாழச் சொன்னான், வாழும் முறையில் வாழச் சொன்னான். காலை பொழுதிலேயே கண்ணை மூடிவிட்ட சூரியன் கல்யாண சுந்தரன். ஆனால் கண்களை மூடும் முன் ஒளிக்கதிர்களை நம் கையில் தந்துவிட்டு மூடிய கவிதை சூரியன் அவன். ஆஹா, அற்புதமான கவிதை. இந்த கவிதை உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள். இன்னும் தமிழ் முகில் சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்கள். மீண்டும் இது போல பதிவுகளுக்கு தமிழ் முகிலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.